தஞ்சோங் ரம்புத்தான் தமிழ் பள்ளிக்கு இணை கட்டிடம் தேவை முன்வைக்கப்பட்டது. பேரா மாநில தஞ்சோங் ரம்புத்தான் தமிழ் பள்ளி சகல வசதிகள் கொண்ட பள்ளியாக விளங்க இணை கட்டிடம் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது இப்பள்ளியில் சுமார் முன்னூறு மாணவர்கள் கல்வி மேற்கொண்டு வருகிறார்கள். மாணவர்களின் வளர்ச்சிக்கு பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து பலதரப்பட்ட வசதிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் அப்பள்ளியின் தரத்தையும் மேம்படுத்த முழு வசதிகள் கொண்ட பள்ளியாக விளங்க இப்பள்ளிக்கு இணை கட்டிடம் முக்கியமாக தேவை என்று அப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சு சுகுமாரன் வலியுறுத்தினார். இப்பள்ளியின் எழுபத்தி இரண்டாவது திடல் தட போட்டி நிகழ்வில் பேசியபோது அவர் இவ்வாறு கேட்டுக்கொண்டார். இந்த பள்ளிக்கூடம் தம்போன் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டுள்ளது. அதுவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வருவதால் இப்பள்ளி தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற நம்பிக்கையில் உள்ளோம் என்றார். இந்த பள்ளி விளையாட்டு நிகழ்விற்கு சிறப்பு வருகை புரிந்த தம்போன் நாடாளுமன்ற தொகுதிக்கான சிறப்பு அதிகாரி ஆர் சுரேஷ்குமார் இந்த வட்டாரத்தில் உள்ள ஐந்து தமிழ் பள்ளிகளின் தேவைகள் நிறைவேற்றி வருவதாகவும், அந்த வகையில் தஞ்சோங் ரம்புத்தான் பள்ளி நிர்வாகம் முன்வைத்த கோரிக்கை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று அவர் உறுதி கூறினார். இந்த நிகழ்வில் பேசிய பள்ளியின் தலைமையாசிரியர் சா சுந்தரி இப்பள்ளி வளர்ச்சிக்கு வழங்கி வரும் ஆதரவிற்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
அவர்களின் வழி நிறைய நமக்கு செய்து கொண்டிருக்கின்றார். வெளிப்படையா தெரியாது, ஆனா உள்படையா நாங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியும். எது கேட்டாலும் எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப சார் இருக்கார், சுரேஷ்குமார் ரிப்ரசன்டேட்டிவா, அவருக்கு ரிப்ரசன்டேட்டிவா இருக்காரு. அஹ் முடிந்த வரைக்கும் செய்யணும்ன்ற அந்த உற்சாகம், அந்த வேகம், அந்த உத்வேகம் எல்லாம் நான் நிறைய பாத்துறேன் அவர்கிட்ட இருந்து. எது சொன்னா நான் பயப்படணும் அவர்கிட்ட. எது கேட்டாலும் சார் நான் கரெக்டா அந்த இன்ஃபர்மேஷன் அவருக்கு கொடுக்கணும், அவர் தெளிவா அதை செய்து முடிப்பார், இல்லைன்னு சொன்னது கிடையாது. சோ அந்த தலைவருக்கு வந்து அந்த லீடர்ஷிப் ஸ்கில் வந்து அவர்கிட்ட இருக்கு சார். ஏன்னா because வந்து கார்பரேட் ஃபிகர்னால. வாழ்த்துக்கள் சார். தொடர்ந்து உங்களுடைய இந்த சேவை எங்களுக்கெல்லாம் மிக மிக தேவை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.